டி ராஜேந்தர் பாடல் வரிகளால் வியந்த கண்ணதாசன். இந்த சூப்பர் ஹிட் பாட்டை கவனிச்சிருக்கீங்களா? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் பன்முக திறமை கொண்ட டி ராஜேந்தர் எழுதி இசையமைத்த ஒரு பாடலுக்கு கண்ணதாசன் வியந்து பாராட்டு தெரிவித்துள்ளார். தமிழ் சினிமாவில் பல்துறை வித்தகர் என்று பெயர் எடுத்த டி ராஜேந்தர் தனது படங்களுக்கு அவரே பாடல் எழுதி இசையமைக்கும் வழக்கத்தை வைத்திருந்த நிலையில் இவரது ஒரு பாடலை கவியரசர் கண்ணதாசனே வியந்து பாராட்டியுள்ளார் என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். இது என்ன பாட்டு, எந்த படத்தில் வந்தது என்பதை பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் நடிகர், பாடகர், இசையமைப்பாளர், ஒளிப்பதிவாளர், இயக்குனர், தயாரிப்பாளர், பாடலாசிரியர் என சினிமாவில் உள்ள அனைத்து துறைகளையும் கற்று தேர்ந்தவர் தான் டி ராஜேந்தர். ஒரு தலை ராகம் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான இவர் அடுத்தடுத்து தொடர் வெற்றி படங்களை கொடுத்து நடிகராகவும் இயக்குனராகவும் தன்னை நிலைநிறுத்தி கொண்டார். அதேபோல் தனது படங்களில் நாயகிகளை தொடாமல் எப்படி காதலிக்க வேண்டும் என்று பலருக்கும் சொல்லிக் கொடுத்தவர் டி ராஜேந்தர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு காலகட்டங்களில் இவரது படங்கள் வெளியாவது, இவரது படங்களின் இசை வெளியீட்டு விழா நடப்பது என அனைத்துமே ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பு பெற்றது. அதேபோல் தனது படங்கள் மட்டுமல்லாமல் மற்ற நடிகர்களின் படங்களுக்கும் இசையமைத்துள்ளார் டி ராஜேந்தர். பல ஹிட் பாடல்களை கொடுத்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளியான ஒரு தலை ராகம் என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் டி ராஜேந்தர். இந்த படத்தின் கதை மட்டும்தான் இவருடையது. படத்தை இயக்கியவர் இப்ராஹிம் என்று சொன்னாலும் படத்தை உண்மையாக இயக்கியது டி ராஜேந்தர் தான் என்று சினிமா வட்டாரத்தில் பல தகவல்கள் வெளியாகி வந்தது. அதேபோல் இந்த படத்தில் பாடல்களுக்கு இசையமைத்தவரும் பாடல்களை எழுதியவரும் டி ராஜேந்தர் தான். இந்த படத்தின் பாடல்கள் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இதில் குறிப்பிடத்தக்க ஒரு பாடலாக இருக்கும் வாசம் இல்லா மலரிது என்ற பாடலை கவியரசர் கண்ணதாசனே வியந்து பாராட்டியுள்ளார் என்று தகவல்கள் கூறுகின்றனர். ஒரு தலையாக காதலிக்கும் தனது காதலியை பார்த்து நாயகன் பாடுவது போல் அமைந்த இந்த பாடல் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பாலச்சந்தர், கே எஸ் கோபாலகிருஷ்ணன், பாக்யராஜ், விசு போன்றோர் தமிழ் திரையுலகில் பெயர் பெற்ற அதே காலகட்டத்தில் அவர்களுக்கு ஈடாக அவர்களுக்கும் மேலான பொறுப்புகளை ஏற்று திரையுலகை கலக்கி வந்தவர் டி ராஜேந்தர். பட தயாரிப்பு, திரைக்கதை, உரையாடல், பாடலாசிரியர், நடிப்பு, இயக்கம், நடனம், பாட்டு, இசையமைப்பு, ஒளிப்பதிவு, பட விநியோகிப்பு என ஏகபோக பொறுப்புகளை சுமந்து பலரும் வியக்கும் வண்ணம் செயல்பட்டார். அவர் இயக்கி தயாரித்த படங்கள் பாமர மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றன. எதுகை மோனையில் உரைநடையை அவர் பிரபலப்படுத்திய அளவுக்கு வேறு எவராலும் செய்ய முடியாது. அது மட்டுமல்ல, அவருடைய படங்களில் அவருடன் சேர்ந்து நடிக்கும் நடிகைகளை அவர் தொடாமலேயே நடிப்பார். அவரை போல சக நடிகைகளை கண்ணியமாக நடத்தும் ஒருவரை பார்க்க முடியாது என பலர் கூறுவர். உங்களுக்கு டி ராஜேந்தர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.